இதெல்லாம்
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு மணிகண்டன் அவர்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கன்றுகள் வாங்கியிருக்கிறாங்க. எங்க என்ன ரீசனுக்கு வாங்கியிருக்காங்க, எங்க போகுது என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே கேட்டுடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
ஆஹ் இன்னைக்கு நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆ ஆ
ஆஹ் இன்னைக்கு வந்து இதெல்லாமே வாங்கியிருக்கீங்களா பண்ணைக்கு?
இது எட்டுமே பண்ணைக்கு போகுது. ஆமாம்,
ஆஹ் எட்டுமே என்ன கண்டிஷன்னா இருக்கு?
எல்லாம் சென ஊசி போடுற கண்டிஷன்ல இருக்கு. எல்லாம் மாட்டு மேலே ஏறிட்டு நிற்கிது.
எல்லாம் சென ஊசி போடுற கண்டிஷனு, மாட்டு மேல ஏறிட்டு இருக்கு. ஒண்ணு பார்த்தா பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு அம்சமா இருக்கு. எச்சப்ல சேர்ற கருப்பு சட்டை எல்லா மாடுமே நல்லா குவாலிட்டி ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இதெல்லாம் எந்த ஏரியாவுக்கு போகுதுங்க?
இதெல்லாம் கோயம்புத்தூர் போகுது.
கோயம்புத்தூர்.
ம்
ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வந்தா வாங்கிக்கலாம், எல்லாட்டும் வாங்கி
இங்க வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே.
ஆ இதெல்லாம் கோயம்புத்தூருக்குங்க. இப்பெல்லாம் வண்டி ஏற்ற போகிறோம். வண்டிக்கு ரெடி, வண்டி சிட்டில் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் ஏற்றிட்டு போக போகிறோம்.
வண்டி ஏத்த போறோம், வண்டிக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாமே சென ஊசி போடுற மாதிரி தான்.
சரி ஓகே. எல்லாம்
எல்லாம் பெரிய பெரிய கன்று தான். எல்லாம் லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கும்.
எல்லாமே சென ஊசி எத்தனைங்க?
இதெல்லாம் மாடாச்சுன்னா லட்சத்துக்கு மேலே விற்குங்க.
லட்சத்துக்கு மேல போகுது.
ஆமாம் ஆமாம்,
சரி ஓகே. இதெல்லாமே எத்தனை பல் தரத்தில் இருக்கு?
எல்லாம் ரெண்டு பல்லு.
எல்லாமே ரெண்டு பல்லு தான்.
ஆமாம்
ஏதாவது டெஸ்ட் மாடு வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ வாங்க பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பா பார்த்துக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிடுறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆ ரைட். ம் okay.
Welcome to Tamilsingam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் அந்த வாரம் வந்து மாடுகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு குன்னத்தூர் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற சீனாபுரம் சந்தை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாடு கன்றுகள் வாங்கி இருக்கிறாங்க. அப்படி இன்னைக்கு வந்து விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு கேட்கலாம். இதெல்லாமே வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அதுலேயே பொடிக்கன்னு பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கு. பேக்கு செவலை, நல்ல டார்க் செவலையில பேக்கு அட்டகாசமா இருக்கு. இந்த அளவு விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற ஆடுகள் கன்றுகள் ரொம்ப பொடிக்கன்றுல வந்துருக்குப்பா இந்த வாரத்துல. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். ஆஹ் அப்படியே உள்ள சந்தைக்குள்ள போயிடலாம். மறக்காம நம்ம பதிவு பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. விவசாயிகளுக்கும் வேளாண் பொருளுக்கும் மிக்க உறுதுணையாக இருக்கும். அப்படியே உள்ள வந்தோம்னா பெரிய பெரிய எச்சப் பத்தகரை எச்சப் ஹெச்எப் மாடுகள் நிறைய வந்திருக்கு. மூலமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே அந்த பொடிக்கன்று வந்து பார்த்தோம்னா ஜெர்சி கிராஸ் ஒடிக்கணும். ரெண்டு கன்று வச்சிருக்கிறாங்க. அண்ணா இதெல்லாம் என்ன விலைண்ணா வரும்?
எதுங்க?
இந்த ரெண்டு கண்ணுமே
ரெண்டு கன்று முப்பது ரூபா வருங்க.
முப்பது ரூபா. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
எல்லாம் ஏழு மாச கன்று, அஞ்சு மாச கன்று.
ஆஹ் ரொம்ப பொடி கண்ணா இருக்கு, முப்பது ரூபா ரேட் சொல்றீங்க.
ரேட்டெல்லாம் எல்லாம் சந்தையில இப்போ விலை நிலவரம் ஏறி போச்சுங்க.
மழை வேறங்காட்டி விலை ஏறிடுச்சு.
ஆமாம்,
சரி சரி. இன்னைக்கு எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போச்சு?
இன்னைக்கு அஞ்சு கன்று கொண்டு வந்தால் மூணு கொடுத்துட்டுனுங்க, ரெண்டு இருக்குது.
ஆ ரெண்டு தான் இருக்கு. இந்த மாதிரி பொடி கன்றுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
சரி ஓகே. மூணு ஜெர்சி கிராஸ் பிரீடு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போயிட்டு இருந்தீங்க?
விற்கிறதுக்கு ஒரு மாதிரியா ம் இதெல்லாம் பதினஞ்சு பதினாறு
ஒரு மாதிரியா விற்கிது. இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க ஐயா? ஒரு ஆறு மாசம் கண்ணு இருக்குமா?
இதெல்லாம் ஏன் பத்து மாதம் இருக்கும்.
பத்து மாசத்துக்கு பக்கமா இருக்கும். சரி சரி. பதினஞ்சு பதினாறு ரேஞ்ச் இருக்குது.
ஆ
பேசின அனுசரிச்சு தந்துருவீங்க.
ஆ.
சரிங்க ஐயா, பேசின அனுசரிச்சு தரேங்கிற மாதிரி சொன்னாரு. பதினஞ்சு பதினாறு ரேஞ்ச் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இங்க ஒரு செவல சட்டை ஜம்முட்டு இருக்கு பாக்குற கலர். ஆனா இந்த கண்ணு என்ன விலை வரும்?
இது பதினெட்டு ரூபா வருங்க.
இந்த பொடி கண்ணு?
பொடிக்கட்டு பதினெட்டு ரூபா சொல்லுங்க, பாஞ்சு ரூபா கேட்குறாங்க.
பொடி கண்ணே பதினெட்டா?
ஆமாம், கண்ணு ஆமாம்,
கண்ணு நல்லா தரமான கண்ணாட்டு இருக்கு. கலர் பேட்சுக்கோசரமே வாங்கலாம்.
ஆமாம், சேர்ச்சி கண்ணு.
ஜெர்சி கண்ணு. அந்த செவலை பெருசு அது இருபத்தி ரெண்டு.
அது இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க. ஆமாம், பதினேழு ரூபாய் கேட்குறேன்.
பதினேழு ரூபாய்க்கு கேக்குறாங்க. நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
நான் ஒரு அஞ்சு கொண்டு வந்தேன், மூணு கொடுத்துட்டு ரெண்டு இருக்குது.
விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க? ரெண்டு தான் இருக்கு. மழை வேற கட்டி ஓரளவுக்கு.
ஏதோ ஒரு அளவுக்கு.
சரி ஓகேங்க. இன்னைக்கு வந்து விலை கொஞ்சம் அட்ஜஸ்டா தான் போகுதுன்னு நினைக்கிறேன். மழை பெய்யறதுக்கு எப்படி போகலாம். பெரிய கண்ணு வச்சிருக்கிற நம்மளாலே நல்லா துப்பு துப்புன்னு இருக்குப்பா கண்ணு, அம்சமா இருக்கு. உள்ள போவோம். மும்மரமா வியாபாரம் பேசிட்டு இருப்பாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு மாதிரியே பரவாயில்லைங்க, போயிட்டு இருக்குதுங்க.
பரவாயில்ல.
ஏதோ ஒரு மாதிரியே பரவாயில்லைங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு பதினேழு கொண்டு வந்தேங்கண்ணா.
பதினேழு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
கைவசம் எத்தனை இருக்கு?
அண்ணா கைவசம் இன்னொரு ஒரு எட்டு இருக்குதுங்கண்ணா.
எட்டு இருக்கு. இது எல்லாம் டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
எட்டு ஒம்பது இருக்குது. டெஸ்ட் கிடையாது, இது ஒன்று இருக்குண்ணா.
அந்த கொம்பு இருக்கிற கடாரி அது என்ன ரேட்னா வருது?
ஆமாங்கண்ணா. அண்ணா இது நாற்பத்தேழு ரூபா சொல்கிறாங்கண்ணா.
ஆ
ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபாண்ணா கொடுத்துருவோங்க.
நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துடலாம். ரெண்டு பல்லுங்களா?
ஆமாங்க. ரெண்டு இன்னும் பல் போடலிங்கண்ணா.
பல் போடாத கடாரி.
ஆமாங்க அண்ணா இது ரெண்டு பல்லுங்கண்ணா.
இதெல்லாம்னா ரெண்டு பல்லு மொட்டை மாடு.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சு. பேசுனா அனுசரிக்கலாம்.
ஆ அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
இதெல்லாம் ஆவரேஜ் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருங்க?
அண்ணா இதெல்லாம் வந்துங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குண்ணா.
முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ள வரும்.
இது முப்பது ரூபாய்க்கு கொடுக்கலாங்க இந்த மாடு.
இது முப்பது ரூபா ரேஞ்சுங்களா?
ஆமாங்க.
இதுவும் பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. முப்பது ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்தா.
இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
அண்ணா இங்க வெள்ளிக்கிழமை சீனாவரம் வெள்ளிக்கிழமை காலையில ஏழு மணிக்குல இருந்தா சந்தைங்க.
இன்னைக்கு எப்படி உங்க விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்லையா?
அண்ணா விற்பனை பரவ பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல.
நான் பத்து கன்று கொடுத்தாச்சுங்க. ஒரு ஒன்பது கன்று தான் நிற்கிது, எட்டு கன்று.
சரி சரி சரி, ஓகேண்ணா. ரொம்ப பாட்டி சொல்லிட்டு புடிங்கப்பா, புடிங்க, புடிச்சு போடுங்க.
ஆ சரி.
மாமா உங்களுக்கு கேட்ட வேலை தான் சொன்ன மாமா. வேற ஆளுக்கு வேற வேலை, உங்களுக்கு தான் அந்த வேலை.
ஜெர்சி மொட்டை மாடு
வாங்க முப்பத்தி நாலு ரூபா விடும். விலை சொன்னா முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு ரூபா விடும். மூணு ரூபாய்க்கு பிடிச்சுக்கோங்க, ஒரே வேலை. விலையெல்லாம் வேண்டாம். பல் போடல தீனு தண்ணிக்கெல்லாம் நல்லா வாய் கிடச்சுனா பல் போடல பிடிச்சு பாரு. அதெல்லாம் அருமையான வாய் கிடச்சு கருங்காப்பு.
இந்த மாதிரிதான் ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா ரொம்ப கம்மிண்ணா, ஆளே இல்லைண்ணா, கூட்டமே இல்லைண்ணா, ஆளுகே இல்லை.
ரொம்ப ஆளே இல்ல. ஆனா கண்ணு நிறைய வந்து இறங்கி இருக்கு,
க கண்ணு நிறைய இருக்குண்ணா, ஆள் கம்மிண்ணா, ஆளே இல்லைண்ணா, வாங்குறதுக்கு ஆள் இல்லைண்ணா.
வாங்குறதுக்கு ஆளே இல்ல. சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட்டு போயிட்டு இருக்குண்ணா?
ஆனா அது முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன், ஒரு முப்பது ரூபான்னா கொடுத்துடலாம்.
ஆ
அது இருபத்தி நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க, அது ஒரு இருபத்தாறு இருபத்தஞ்சுன்னா கொடுத்துடலாம்.
இருபத்தி நாலு மோதிட்டு இருக்காங்க.
ஜெர்சி, ஆ ஜெர்சி, ஆ மொட்டை கொம்பு வராது.
ஜெர்சி நல்ல மொட்டை மாடு, நல்ல முகலட்சணம் எல்லாம்.
ஜாதி நல்ல ஜாதி, நல்ல ஜாதிங்க அண்ணா. இதெல்லாம் அப்படியே இருக்கு வேற வியாபாரமே இல்லைண்ணா இன்னைக்கு.
இன்னைக்கு எல்லாம் மாடெல்லாம் ஜம்முன்னு வந்திருக்கு கண்ணுக்கு போறா.
ஆ எல்லாமே அருமையா இருக்குது. ஆனா ஆளு தான் வரலண்ணா, ஆள் வரல இன்னும்.
ஆளுதான் யாரும் வரல. சரி, அங்க செவல சட்டை எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அது சிவாஜி கெச்சப்புங்க, அந்த செவல சட்டை.
செவல சட்டை சிவாஜி ஹெச்எப்.
ஆ அது இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து இருபத்தி மூணுன்னா கொடுத்துடலாம்.
எத்தனை ஒரு ஆறு மாசம் கண்ணு இருக்குங்களா?
ஆனா ஒரு வருஷம் இருக்குண்ணா, ஒரு வருஷம் இருக்கு, ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். இருபத்தி ஆறு கேக்குறாங்களா?
இருபத்தி ரெண்டு கேட்குறாங்க, இருபத்தி மூணுன்னு கொடுத்துடலாங்க.
இருபத்தி மூணு வந்தா கொடுத்துடலாம். சரி ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
அண்ணா ஸ்டார்டிங் பாஞ்சு ரூபாயில இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குண்ணா.
நாற்பத்தஞ்சு மீட்டர் இருக்கு. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம். ஆ வாங்கிக்கலாம், வாங்க வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். நம்பர் தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்துடலாமா?
இல்லைண்ணா நம்பர் சொல்ல போடுங்க, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பதிமூணு எழுபது ஐம்பத்தெட்டு.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. இந்த சேலை வந்து சிவாஜி ஹெச்எப்ல சேர்றதுன்னாங்க. இந்த கண்ணு வேணா கான்டாக்ட் பண்றவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சிவாஜி ஹெச்எப் வந்து அதிகமா கிடைக்காது. கொஞ்சம் சிவாஜி ஹெச்எப்ல சேர்றது இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள போயிடலாம். கொஞ்சம் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. பூராமே செவலை ஜெர்சி வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? முப்பது ரூபாய்க்கு மேல. எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா? மூணு வருஷம் இருக்குமா? மூணு வருஷம் இருக்குங்கிறது. ஓகே.
போலப்பா இருபது ரூபாய்க்கு வாங்க.
காங்க மயில. ஐயா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம். நான் ஈரோடு செங்கோடம்பாளையத்திலிருந்து வரேன்.
செங்கோடம்பாளையம்.
ஈரோடு செங்கோடம்பாளையம்.
அதாங்க. இப்ப வந்து காங்கைய மயில கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
இது காங்கேய நாட்டு மாடு.
அதுதாங்க மயில கண்ணு தானே? மயில கடாரி தானேங்க?
மயிலக்கடாரி.
மயில கடாரி. என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
இது இருபத்தி ஏழாயிரம் சொல்றோம்.
இருபத்தி ஏழு ரூபா சொல்றீங்க.
ஆமா, துளியெல்லாம் எல்லாம் அந்த அந்த ஸ்தானத்தில் இருக்குது.
சுழியெல்லாம் இந்த கோளாறு இல்லைங்களா? இது என்ன தலையீத்துங்களா இல்ல
ரெண்டா நீத்து.
ரெண்டா நீத்து செனைங்களா? செனையா?
ஏன்னா இப்பதான் ஊசி போட்டுருக்குது, ரெண்டு மாசம் ஆகுது.
இப்பதான் இப்பதான் இன்ஜெக்ஷன் பண்ணிருக்கீங்க.
ரெண்டு மாசம்.
சரி சரி. என்ன ரேட்டு சொல்றீங்க?
விலை இருபத்தி ஏழாயிரம் சொல்றோம்.
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
இருபத்தி ரெண்டு கேக்குறாங்க.
இருபத்தி ரெண்டு கேக்குறாங்க. என்ன ரேட்ல கொடுக்குற மாதிரி இருக்கீங்க?
இருபத்தஞ்சு வந்தா கொடுத்துடலான்னு பாக்குறேன்.
இருபத்தி அஞ்சு வந்தா கொடுக்கலாம். இந்த மாதிரி காங்க கண்ணு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ,
காங்க மாடு கண்ணு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாங்கள் ரெகுலர் ரெகுலராக ஒரு ஏழு தொப்பி இருக்கு.
ஏழு எட்டு உருப்படி இருக்கும். பெரிய வியாபாரி தான்.
கணக்கான
சரி சரி, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு எழுபத்தி மூணு டபுள் ஜீரோ.
ஆ, Double zero. இதுலயே வந்து பொடிக்கன்றுகள்லாம் கிடைக்குங்களா?
ஆ
ஆஹ் இப்போ ஒரு வருஷமான காளைக்கண்ணு, கிடாரி கண்ணு அந்த மாதிரி அதுவும் கிடைக்கும்.
எல்லாம்
அது வேணாலும் வாங்கிக்கலாம். அதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருங்க?
வாங்கிக்கலாம். அதெல்லாம் ஒரு இருபத்தி ஆயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரத்து வரைக்கும், இருபத்தஞ்சு வரைக்கும்.
பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு ரூபா மட்டும் இருக்கு. சரி சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரி.
அப்படியே ஓரளவுக்கு பெரிய தரத்துல இருக்கிற மாடுகளை பார்த்துட்டோம். கிடாரிகளை பொடி கன்றுகளை பார்ப்போம். ஜெர்சி. இங்க இதெல்லாம் என்ன விலை வருங்க? என்ன விலை வருங்க?
ஏழு எட்டு.
ஏழு எட்டு அந்த ரேஞ்சுக்கு தான் போயிட்டு இருக்குது. இந்த போது ஒரு வெட்டி நிறுத்தி எப்படியா இங்க வர்றோம் விவசாயி.
வாங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன ஆட்டுக்குட்டியில இருந்து இப்ப கண்ணுக்குட்டிக்கு வந்தாச்சு.
ஆமாங்க ஐயா,
இன்னைக்கு எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு நாலு அஞ்சு வாங்கணுங்க.
வாங்கினீங்க, கொடுத்தாச்சுங்களா?
எல்லாம் கொடுத்தாச்சுங்க.
வாங்கினத ஆஹ் இந்த ரெண்டு தான் இருக்குது.
இன்னும் ரெண்டு இருக்குதுங்க.
என்ன விலை வருங்க?
இந்த ரெண்டுமே முப்பது ரூபா சொல்லணுங்க.
முப்பது ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஒவ்வொன்னு?
ரெண்டு ஒண்ணுன்னு இது பத இது பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க, அது பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க, இருபத்தி ரெண்டு கேட்குறாங்க.
இருபத்தி ரெண்டுக்கு தான் கேக்குறாங்க மொத்தமாவே.
ஆமாங்க, இது ஜாதி கண்ணுங்க, கட்டி.
இது என்ன கிராஸ் கண்ணுங்களா? ஜாதி கண்ணு, ஜெர்சி ஜாதி கன்றுகள் ரெண்டுமே.
ஆமா,
எத்தனை ஒரு மூணு மாசம் நாலு மாசம் இருக்குங்களா? இல்ல
ஆறு மாசம் ஆகுது.
ஆறு மாசம் இருக்கும். சரி சரி. இந்த மாதிரி கண்ணு வேணுங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
ஆ ஆ வாங்கிக்கலாங்க.
சரிங்க ஐயா.
ஃபோன் நம்பர் தொண்ணூத்தேழு ஐம்பத்தொன்று ஜீரோ ஒன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு.
ஆ, இப்ப ஆட்டுக்குட்டிக்கு கேரண்டி இல்ல, கண்ணுக்குட்டிக்கு கேரண்டி இருக்கா?
ரெண்டுக்கும் கேரண்டி உண்டுங்க.
கேரண்டி உண்டு.
ஆ.
சரி ஓகேங்க ஐயா.
பெரிய பெரிய மாடு எல்லாமே நிறைய வரத்து இருக்கு. போய் காமிச்சு பண்ணிட்டு போயிடலாம். ரெண்டு பல்லு. அண்ணன் வீடியோ எடுத்துடலாமா? ரெண்டு பல்லு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ஆள் வந்துட்டாங்க. அப்படியே உள்ள வந்துட்டோம். பொடிக்கன்றுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்கப்பா. இன்னைக்கு பொடிக்கன்றுகளோட வரத்து அதிகமாகவே இருக்கு. நகர்ந்த அண்ணா வணக்கம். இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்து எல்லாம் பூரா பொடிக்கன்னு இறங்கிட்டீங்களா?
அண்ணா இதெல்லாம் ஒரு ஆறு மாசம் எட்டு மாசம் கண்ணுங்கண்ணா.
இருங்க இருங்க. ஆறு மாசம் எட்டு மாசம் மனக்கட்டு.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா
ஆஹ் எல்லாமே ஜெர்சிங்களா?
ஆமாங்கண்ணா.
அது மேல பெரிய ஜெர்சி.
இதுங்களா?
ஆ
அது அதே தானுங்க
என்ன ரேட்ல இருந்து வருங்க?
அண்ணா. அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாலேருந்து பாஞ்சு ரூபா வரல இருக்குதுண்ணா.
அஞ்சு ரூபாயில இருந்து இருக்கு. அஞ்சு ரூபாயில இருந்து கண்ணுங்க.
அஞ்சு ரூபாயில இருந்து கண்ணு கொடுக்கலாங்கண்ணா.
இந்த கண்ணு அஞ்சு ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா.
அஞ்சு ரூபாயில இருந்தே ஆரம்ப விலைன்னு இருக்காங்க.
ஆமா, ஆரம்ப விலைங்கண்ணா.
ஆரம்ப விலையே அஞ்சு ரூபா தான்.
ஆமாங்கண்ணா. பாஞ்சு ரூபாய்க்கு மேல இல்லைங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. பாஞ்சு ரூபாய்க்கு மேல இல்ல.
ஆமாங்க, இந்த வாரம் ரொம்ப சம்பளங்கண்ணா.
இன்னைக்கு இந்த வாரம் எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா பத்து உருப்படி கொண்டு வந்தீங்கண்ணா மூணு கொடுத்துருக்குறேங்கண்ணா. என்னண்ணா ஏழு இருக்குதுங்கண்ணா.
ஏழு உருப்படி இருக்கு கைவசம்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி கண்ணு வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ ஆ வாங்கிக்கலாண்ணா.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வாங்கினா சரி, கான்டாக்ட் பண்ணாலும் சரி.
சரி, கான்டாக்ட் பண்றேன்னா நம்பர் தர முடியுங்களா?
ஆ, கொடுக்கலாங்கண்ணா. தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது இருபத்தேழு அறுபத்தி நாலு அதிபர்னு ஓட்டுக்குண்ணா.
ம்
ஆ ஆ பேரே அதிபருங்க.
அதிபர் பேரு அதிபரா? சரி ஓகேண்ணா.
ம் ஓகே.
கொடிக்கன்றுகள் பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இந்த மாதிரி சொல்லிருக்காங்க. லட்சம் வாசம் கூப்பிடுங்க. அட யாரோ ஒருத்தர் கொடுங்க.
அவர்கிட்ட கூட
அட என்னத்த பேட்டி கொடுக்குறீங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. சரி என்ன ரேட்டு வரும்?
பன்னெண்டு ரூபா சொன்னேன்.
பன்னெண்டு ரூபா. சரி ஓகேண்ணா. அத்தனை ஒரு மூணு மாசம் கண்ணு இருக்குமா? கண்ணு நல்லா குவாலிட்டி நல்லா இருக்குது. பன்னெண்டு ரூபா சொல்றாங்க. சரி ஓகே. ஐயா இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க? ஆள் இல்லையா? உங்களுதான். யார் வீடியோல பேசுறது? பேச மாட்டீங்களா? சரி என்ன ரேட்டு வருது இதெல்லாம்? யாரை கூப்பிடுறீங்க? என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங்? எல்லாமே உங்களுதா? எந்த ஏரியால இருந்து வரீங்க?
காங்கேயத்துல.
காங்கேயத்துல இருந்து. இவ்வளவு கண்ட்ரோல் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
எல்லாமே ஹெச்எப்பா? எல்லாமே ஹெச்எப்பா ஹெச்எப் கிராஸா?
ஹெச்எப் கன்று.
ஹெச்எப் தான். என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருமா?
பாஞ்சு ரூபாயில
பாஞ்சு ரூபாயில இருந்து. எத்தனை மாசம் கண்ணு இருக்கு பாஞ்சு ரூபாய்க்கு?
ஏழு மாச கன்று, ஒரு வருஷத்துக்கு கன்று இருக்கு.
அந்த கருப்பு நெத்தி வெள்ளை மட்டும் என்ன ரேட் வரும்?
அது பதிமூணு ரூபா வருங்க.
பதிமூணு ரூபா ரேஞ்ச் வரும். இன்னைக்கு வந்து உங்களை காமிக்கலாமா?
வேணாங்க.
வேணாம். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது சந்தையில?
பாஞ்சு கொண்டாந்துங்கண்ணா, அஞ்சு வித்துட்டு பத்து இருக்குதுங்கண்ணா.
இன்னும் பத்து இருக்கு. சரி, இந்த கருப்பு பேட்ச் வந்த மாதிரி இந்த கன்று இருக்குல்ல, இது என்ன ரேட் வருமா? பதினேழு. நல்ல வீடு ஜம்முன்னு இருக்க மாட்டு இருக்கு. இது எத்தனை மாசம் கண்ணு?
இது ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்கண்ணா.
ஒரு வருஷம் கண்ணு. நல்லா பெரிய மாடா வருமா?
வருங்கண்ணா, வருங்க.
வரும். சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆர்டர் பண்ணிக்கலாங்கண்ணா.
பொடிக்கண்ணுல பெரிய மாடும் கிடைக்குமா?
கிடைக்குங்கண்ணா.
கிடைக்கும். அப்படியே நம்பர் தர முடியுமா?
ஆ, போட்டுக்கலாங்கண்ணா.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். வார வாரம் வருவீங்களா ரெகுலரா? சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
இப்படியே கடைசியா பார்த்தோம்னா எட்டு பிளஸ் கருப்பு சட்டை எல்லாமே சிந்தாமணி பிளஸ் காரிமங்கலம் ஏரியாவை சேர்ந்த கன்றுகள். ஒண்ணு என்ன ரேட்டு வருதுன்னு கேட்டுருவோம். நம்மால் எங்க அதுக்குள்ள வண்டி ஏற்றிட்டு போயிட்டாரு. ஈரோடு மணி மாடு ஒரு ஏழு மாடு எட்டு மாடு வாங்கியிருக்காரு. எல்லாமே வேலை முடிச்சு வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்படியே உள்ள கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது?
அன்னைக்கு ஸ்பீடு இல்லைண்ணா.
ஸ்பீடு இல்ல. இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுக்கு ரேட் எல்லாம் நல்ல ரேட் போயிட்டு இருக்குங்கிறாங்க, நீங்க ஸ்பீடு இல்லைங்கிறீங்க.
நான் மழை பெஞ்சதுன்னா குடி கஷ்டம், குடிக்க இடைஞ்சலா இருக்குன்ட்டு மழை வெட்டா விட்டு வரலாம்.
சரி சரி. இன்னைக்கு எத்தனை உருப்படி வேணாந்தீங்கன்னா விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
இன்னைக்கு இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு. கைவசனா
ஒரு மூணு பேருக்கு இருபது இருக்குது.
இன்னும் இருபது இருக்கு. இந்த வாரம் ரொம்ப மந்தமா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம்மா. ஆ
சரி, இதுல டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்கானா?
கொடுத்தாச்சுண்ணா.
கொடுத்தாச்சு. இந்த செவல சட்டை என்ன ரேட் வருங்க?
எவ்வளோ செடிங்களா? நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா ரேஞ்சு. எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுன்னு? நீ
ஆனால் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் கீழே இல்லை.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலதான். எல்லாமே ரெண்டு பல் தரங்களா?
எல்லாம் ரெண்டு பேரும்
எல்லாம் ரெண்டு பல்லு. சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன எப்படி இங்க சந்தைக்கு வந்துடலாமா இல்ல உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
உங்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம். அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி ஆறு பத்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஹெச்எப் பிளஸ் சார் நல்ல பால் தரமான பால் அதிகமா கொடுக்கக்கூடிய வர்க்கத்தை சேர்ந்த மாடுகள். இந்த மாதிரி மாடுகள் கிடாரிகள் இருந்தா நம்ம சீனாபுரம் சந்தையில தான் வாங்கிக்கலாம். ஓகே, இந்த பதிவு நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம்.